Hello friends, welcome to my channel. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறேன். இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், இயேசு கிறிஸ்துவின் சீஷரில் பிரியமான சீஷன் யோவானை குறித்து பார்க்க போகிறோம். யோவானுடைய தகப்பன் பெயர் செபதேயு, தாய் சலோமி. ஊர் வந்து பார்த்தீங்கன்னா பெத்சாயிதா பட்டணம். இவர்கள் மீன் பிடிக்கிற தொழில் செய்து கொண்டிருந்தார்கள். இவருக்கு யாக்கோபு, யோவான் ஆகிய இரண்டு பேர். யோவான் என்றால் என்ன அர்த்தம் என்றால் கர்த்தரின் வெகுமதி அல்லது கர்த்தரின் கிருபை என்று அர்த்தம். இப்போ யோவான் என்ன செய்கிறார் என்றால், இவர் இயேசு கிறிஸ்துவின் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் காண்பிக்கிறார். இயேசு கிறிஸ்து என்ன செய்து கொண்டு இருந்தார் என்று சொல்லி அவரோடு கூட ஊழியத்திலே இவர் கலந்து கொண்டு இவர் செய்கிற மற்ற சீஷர்கள்லாம் இரத்த சாட்சியாய் மரித்திருக்கிறார்கள். ஆனால் இவரோ முதிர் வயதான பிறகுதான் மரித்திருக்கிறார். அதாவது கானாவூர் கல்யாணத்தில் அற்புதம் செய்தது முதல் மரித்து உயிரோடு எழும்பின வரை எல்லாவற்றையும் அந்த யோவான் எழுதியிருக்கிறார். இந்த யோவான் புஸ்தகத்தை எழுதியவர் யோவான் தான் என்று யூகிக்கப்படுகிறது. அப்படி இந்த யோவான் எல்லா காரியங்களை குறித்து எழுதியிருந்தான். கர்த்தரோடு என்ன செய்து கொண்டிருந்தால், அவரோட ஊழியங்களில் எப்படி ஒரு காரியங்களை நடப்பித்தார் என்று சொல்லி இந்த யோவான் செய்தான். அது மாத்திரமல்ல, இந்த வேத வார்த்தைகள் உவமைகள் எல்லாவற்றையும் கூறும் பொழுது அவன் இயேசு கிறிஸ்துவின் மார்பில சாய்ந்து கொண்டுதான் இந்த காரியங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பான். இப்போ இயேசு கிறிஸ்துவின் வல்லமை குறித்து பார்த்தீங்கன்னா, அவர் வாயின் வார்த்தைகளில் வல்லமை இருந்தது, நாவின் அதிகாரத்தில் வல்லமை இருந்தது. அவர் பரிந்து பேசுகிற, தேவனிடத்தில் பரிந்து பேசுகிற வல்லமை பெற்றிருந்தார். அது மாத்திரமல்ல, தொடுகிற பொழுதும் பார்க்கிற போதும் இப்படி வல்லமைகள் நிறைந்தவராய் காணப்பட்டார். அவர் ஆடையை தொட்ட உடனே, வஸ்திரத்தை தொட்ட உடனே அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ குணமாகிறாள். இப்படி வல்லமை நிறைந்த தேவனை குறித்து அழகாய் ஒவ்வொரு காரியங்களையும் எழுதியிருக்கிறது. அப்படியா இந்த யோவான் என்ன செய்தான் என்றால், கர்த்தரையே பற்றி கொண்டிருந்தான். மரணத்தில் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தப்போ பார்த்தீங்கன்னா, அங்கே மரியாள் நின்று அழுது கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அதோ உன் தாய், இதோ உன் மகன் என்று சொல்லி அந்த இடத்துல தாய்க்கு ஒரு மகனை கொடுக்கிறார் என்றால் அது யோவான் தான். ஏனென்றால் யோவான் கர்த்தருக்கு பிரியமானவன். அவன் மார்பிலே சாய்ந்து கொண்டு கர்த்தருடைய உபதேசங்களை கேட்டுக்கொண்டிருப்பான். அப்படிதான் நாமும் இருக்க வேண்டும். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பற்றி கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் வார்த்தையாய் இருக்கிறார். அவர் வார்த்தையாய் இருப்பதினாலே நாம் அவர் மேலே சாய்ந்திருக்க வேண்டும், அவரோடு கூட சார்ந்து இருக்க வேண்டும், அவரோடு கூட நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் தவறி போக முடியாது, நம்ம கால்கள் இடராது. கர்த்தரையே மாத்திரம் சார்ந்திருப்போமானால் நாம் அவரை குறித்து தான் நாம் பேசுவோம். ஏனென்றால் உலக மனிதர்கள் நமக்கு உதவி செய்வதைப் போல தெரிவார்கள், நம்ம கூடவே வருவதைப் போல தெரிவார்கள். ஆனால் அவர்களை விசுவாசிக்க கூடாது. அவர்களை நண்பர்களாய் மாத்திரம்தான் வைத்திருக்கணுமே ஒழிய விசுவாசம் முழுவதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே நம்ம விசுவாசத்தை வைக்கும் பொழுது நமக்கு வருகிற எல்லா காரியத்திலும் இருந்து அவர் விடுதலை கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நாம் கர்த்தரையே சார்ந்திருப்போம். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின் மேலே சாய்ந்திருப்போமானால் சார்ந்திருப்போமானால் நம்ம இடறி போகவே மாட்டோம். உலகம் பொல்லாங்குக்குள் கிடக்கிறது. நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டு இருளிலே வாழாதபடி நம் வெளிச்சமான பிள்ளைகளாய் நாம் இருப்போம். நாம் உலகத்துக்கு வெளிச்சமாகவும் உப்பாகவும் இருந்து நாம் கனி கொடுக்கிறவர்களாகவும் இருந்து சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஆமேன், ஆமேன்.